வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வருஷத்துக்குள்ள சீசன் முடிஞ்சிட்டு, அதாவது விசைப்படகுகள் தொழில் பார்க்கக்கூடிய நாட்கள் முடிஞ்சிட்டு, இந்த வர்ற ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு, இந்த நாளையோட நம்மளுடைய தொழில் எல்லாம் மொத்தத்தில் டோட்டல் ஸ்டாப் ஆகுது. இப்போ நம்ம நண்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஸ்டேக்கில் வந்து மீன்கள் அதிகமாக கிடைக்காது. ஏன்னா வந்து விசைப்படகு அதிகமாக தொழில் போகாத காரணத்தினால இந்த மாதிரி கருவாடு மீனை கருவாடாக்கி காயப்பட்டுருக்க பாருங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருக்கும் பங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. போட்டில் போன ஒன்பது பேருக்கு மீனை பங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. டிரைவர் சேர்த்து பத்தாப்பா, டிரைவர் எண்ணிக்கையிலே விட்டேனே.
ஆமாப்பா, ஓனர் ஓனர்
இங்கே பாருங்க, பாறை கருவாடு எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல் மாசம் இருக்குல்ல. நிப்பாட்டுவையா
என்னடா
அப்படி திருப்பு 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 திருப்பு. எவ்வளோ அழகா பாறையை வெட்டி சூப்பராக கருவாடு விட்டுருக்காங்க பாருங்க.
கத்தி எடுத்து கத்தி.
ஆமா, இதை எடுங்க, அவங்க போடுறத எடுங்க.
ஆமா, ஒரு கத்தி எடுத்து வாமா.
இதில் என்னென்ன கருவாடு பார்த்தீங்களாங்க, பொடி காரா, நெத்திலி, இன்னொரு காரா இருக்கு. இதுலேயே வந்து இந்த காரா, இது ஒரு டைப்பான காரா.
கவுண்டர் பக்கத்துல இருக்குமா கத்தி? கழுவிட்டியா? கழுவிட்டு ரசமாத்து. ஆமா,
ஆமா
எடிட்டிங்ல மாத்தி கேட்பேன்.
மாத்திரை எல்லாம் ஒரு சில விஷயங்கள் வந்து அப்படியே ஓட்ட விட்டா தான் எனக்கு ரியலாக இருக்கு.
இதெல்லாம்
எத்தனை பங்கு வந்திருக்கு? இதோட ஆறு பங்கு ஆச்சா?
இன்ஜின் ஆஃப் பண்ணுங்க. லாக் லாக்கர் லாக்கர் அடே போடே தேவி எப்படா எப்படி பார்த்தாலும் மச்சான் மாதிரி கேட்பாப்ல.
மாப்பிள்ள மாப்பிள்ள பாதராஜு
ராஜ் மச்சான் அந்த கவர் கொண்டு கவர் கொண்டு பாருங்க, யாரும் கொண்டாங்கப்பா.
இதுக்கு
இந்த இதுல போட்டுருங்க.
அது யாருக்கியா கவர் பெருசா இருக்கு? ஏ உள்ள துண்டு இருக்குல்ல,
ஆ
இதான் ஓனர் பங்காக்கும்பா.
எட்டு அந்த வெள்ளை கவர் இருக்கு.
வெள்ளை கவர் ஏன் கம்மியா இருக்கா?
இதுல என்னப்பா கிடக்கு?
ஆ கவர் கம்மியா இருக்கு.
அதை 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 எடுத்து வெளியே.
பாறையை வெட்டி போட்டுருக்காப்லையோ? காட்டுங்க காட்டு.
ஈரத்துல போடாதீங்க.
இதுல போடவாடா? எதை இதுல போட போற? இது மச்சானுக்கு,
இன்னொரு கவர் எடுங்க.
இதா மச்சான்.
இன்னொரு கவர் எப்படியாவது எடுங்க.
இன்னொரு கவரா? அதான் சாக்கு இருக்குல்ல, அதுல கூட போடுங்க.
ஏய் பாதியை ஒரு வெட்டி வெட்டிருச்சு. ஆ அதனாலதான் வெட்டி வாக்க
போதும், தின்னுட்டு போறோம்.
தின்னுட்டு போறோம். வாயில ஏதாவது வந்துருமா?
எத்தனை எத்தனை கவர் வந்திருக்கு?
எட்டு எட்டு பத்தாவது வைக்கிறேன்.
ஒன்பது பத்து. ஆ பத்து.
பத்தாவது பங்கு வச்சாச்சா? சரி ரைட்டு. நம்ம எல்லாத்தையும் சரி பாதி எல்லா கவர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி.
எனக்கெல்லாம் வேணாம், நீங்க ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பெருந்தன்மையா விட்டு கொடுப்பேன்.
எதுக்கு
எனக்கு அதிகமா வேணாம், கொஞ்சமா போதும்.
வெட்டி கொடு.
இவர் தாங்க ரொம்ப பெருந்தன்மையான மனுஷனா, உலகத்தில் நம்ம முருகன் பெருந்தன்மையான மனுஷன். முகத்தை பார்த்து
ஏண்டா
நம்பவே முடியாதுங்க உங்களால.
எத்த ஒரு கவருக்கு எத்தனை கிலோ இருக்கு?
இல்லையா?
ஆமாவன் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வருமாய்யா?
அவருக்கா மூணு கவர் லாக்கா இருக்கா? மூணு கவர் எதுவும் வைக்காத கவரு.
ஒன்றரை கிலோ ஒன்றரை
அதுதான் வைக்காத
எப்பா இது வந்து வெள்ளை கவர் வைக்கிறப்பா.
கிலோனா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ மீனை வந்து ஒரு ஆளுக்கு காய வச்சோம்னா ஒன்றரை கிலோ வரும் கணக்கு வரும்.
இந்த அந்த வெள்ளை கவர்ல வந்து வைக்கணும்ப்பா, அவ்வளவுதான் போதும்.
மேல ஆஃப் பண்ணு, மேல ஆஃப் பண்ணு.
இந்த இதுல இந்த ரெண்டு
ஓட்டையில் அப்படி நீட்டாக கழுவி மடி எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கியாச்சு பார்த்தீங்களா?
வை வை மிச்சம் இதுல
அவ்வளோ.
போடு, முடிஞ்சு போச்சு.
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் ஃபிஷிங். இதுக்கடையில் நாட்டு படகு தான் கடலுக்கு போய்க்கிறோம்.
அப்படியே கலத்தி விட்டுருமா? லேசா தூக்கி வெளியே தட்டி விடுங்க.
எல்லா சாமான்களையும் இறக்கியாச்சு.
கருமீனு என்ன அவ செல்ல இங்க கொடுக்குறியா? தூக்கி தூக்கி போடுங்க. பொம்மை ஓட்டுனது அது ஓட்டுனது எல்லாம் ஒதுக்காது.
ஏ கிச்சன் சாமான் ஒதுக்கிட்டீங்களா? ஏன்னா இந்த மூடையில் என்ன எக்ஸ்ட்ரா உள்ள கிச்சன் சாமான்களா?
கேஸை பிடிக்கி விட்டாச்சு.
கேச பிடிக்காச்சு, பிரச்சனை இல்லை.
சிலிண்டர் எடுத்துருவா.
சிலிண்டர் எடுத்தாச்சு, இறக்கியாச்சுல.
சின்னது சின்னது.
இன்னொன்று இருக்காங்கய்யா, ரெண்டு சிலிண்டரா? ரெண்டு சிலிண்டர். ஆமாம், ஹோட்டலில் கேஸ் வைக்காதியப்பா.
இந்த அவ்வளோ
ஆல்ரெடி ஒரு பெரிய சிலிண்டர் இறக்கி சின்ன சிலிண்டர் இறக்கிட்டோம். உள்ள கரப்பு பூச்சி சாப்பிட்ற மாதிரி எந்த பொருள் இல்லையில.
கொஞ்சம் போல இருக்கும், செத்துரு. அதுவா
கொஞ்ச நேரம் சாப்பிட்ட உடனே செத்துருவான கரப்பூச்சி.
என்ன வேணா வேற வேற ஸ்ப்ரே வேற கேட்பாரு.
எல்லாம் தெளிவு பண்ணியாச்சுங்க. டவுல் ஆங்கர் வச்சுருக்கோம். ஏன்னா வந்து கச்சாங்காற்று கரை காற்று ரெண்டு காற்றுக்கு போட்டு வந்து எங்கிட்டும் போயிடக்கூடாது, மற்ற போட்டுகளில் போய் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆங்கர் வச்சு ரெடியாக வச்சுட்டோம். ஏன்னா கொஞ்சம் சேஃப்டி முக்கியம்ல, காற்று அதிகமாக வந்துச்சுன்னா போட்டுகளுக்கு எந்த சேதாரம் வரக்கூடாதுங்கிறக்காக ரெண்டு ஆங்கர் வச்சாச்சு. நீவாடு இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். பாம்பனை பொறுத்த வரைக்கும் நீவாடு அதிகமாக ஓடும் அப்படிங்கிறனால ஆங்கர் ஹெவியாக இல்லைன்னா படகுகளுக்கு ஆபத்து வந்துடும். அதனால எல்லாமே கொஞ்சம் சேஃப்டி பண்ணியிருக்கோம்.
சட்டி
இனிமே இந்த ஸ்டோருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்க இந்த ஸ்டோரில் வந்து மீன் போடுறதுக்கு.
வாரி வாரி எடுங்க, வாரி வாரி.
மாமா வாலி எடுத்தாங்க மாமா.
இதை வந்து போட்டு முன்னாடி பின்பகுதியில் எப்படி அம்மா மடக்கிருக்கோம். ஏன்னா வந்து ஒரு சைடாக போட்டு திரும்ப கூடாது இருக்க ரெண்டு கயிறு போட்டு ஒரு ஆங்கிளில் டபுள் சைடாக வச்சு மடக்கிருக்கோம். இந்த பக்கம் கேண்டிலையும் இங்கிட்டு உள்ள கேண்டிலையும் வச்சு மடக்கி வச்சுருக்கோம். ஒரு ஒழுக்கமாக நேரம் நிற்கும், போட்டு அங்கிட்டும் போகாது அப்படிங்கிறதுக்காக. ஓகே, கிட்டத்தட்ட நம்ம போட்ட பாருங்கள் எப்படி பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.